உன் மைக்கு வேலை செய்யலனா நீ சொருவுறத கரெக்டாக சொருவலன்னு அர்த்தம். அது நீ யாருக்கிட்ட கேட்கணும்? பஸ் எவன் செஞ்சு கொடுத்தானோ அவங்ககிட்ட கேட்கணும் இல்லையா? அதை நம்ம மைக்கெல்லாம் போட்டு தரான். நாங்கள் வந்து கேபிளை கட் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா இருந்தா உன் கேபிளையே கட் பண்ணியிருக்கோம். நேரம் கரண்ட்டு கட் பண்ணிட்டோமா? எது ஒக்கால ஓழி கரண்ட் நாங்கள் கட் பண்ணாம இருந்தா ஆயிரம் பேர் செத்து இருப்பாண்டா. எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. போட கூட்டம் நடத்தல இங்க இங்க கூட்டம் நடத்தல உட்கார்ல. யாருன்னா சேர உடச்சிங்க? சேர வேலை நல்லின்னு போனீங்கம்மா. பிச்சை எடுத்தாலும் எடுப்போமே தவிர சேர திருடுவோமா? திருடனுக்கு பிறந்த திருடன் பூரா மொத்தமா அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு இன்னைக்கு ஒரு அம்மாங்க நாகப்பட்டினத்தில் வந்து இல்லை, அதுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும் பார். புருஷங்கிட்ட சொல்லாமையே நாலு பவுனு தாலி சங்கிலி போட்டு நான் ஆட்டிக்கணும் வந்துக்குது, காட்டிக்கணும் வச்சான் ஆப்பு. அது சொல்லுது, அது மாட்டிக்கின்னு வருமா ஆட்டிக்கின்னு வருமா, எவனோ அர்த்தம்னு போயிடுவானா? அது எங்கள் போலீஸ் கிட்ட சொன்னால் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டேன். நாட்டு மக்களை பார்க்கறதுக்கு எங்களுக்கு போலீஸ் பத்தாத, நாங்கள் வேலையான்னு சுற்றி நிற்கிறோம். உனக்கு நான் எவன் திருடி இருப்பான் அந்த கூட்டத்தில்? அவனை தவிர வேற எவனா இருப்பானா? ஏண்டா என்னடா இது?